மாயனுக்கு மங்கையர்க்கு அவதாரம் 10 உண்டு.
சாமி.
அண்ணருக்கு பொன்னருக்கு குன்னடையான் பாட்டும் உண்டு.
சாமி.
அண்ணருக்கு பொன்னருக்கு குன்னடையான் பாட்டும் உண்டு.
சாமி.
குன்னடைய கவுண்டருக்கு மண்ணால இரண்டானே.
சாமி.
அண்ணரே பொன்னரு அருமை தம்பி சங்கரே.
சாமி.
மனையாள ஒரு பொண்ணு அவருக்காணி தங்கமப்பா.
சாமி.
மனையாள ஒரு பொண்ணு அவருக்காணி தங்கமப்பா.
சாமி.
அவங்க வயதே 16, வாலிபோ 90.
சாமி.
அவங்க வயதே 16, வாலிபோ 90.
சாமி.
அண்ணருன்னு பேரு சொன்னா அழுத புள்ள வாய் மூடு.
சாமி.
அண்ணருன்னு பேரு சொன்னா அழுத புள்ள வாய் மூடு.
சாமி.
பொன்னருன்னு பேரு சொன்னா பொறந்த புள்ள வாய் மூடு.
சாமி.
பூலோகத்தில் இல்லையப்பா நம்ம பொன்னி வளநாட்ட போல.
சாமி.
பூலோகத்தில் இல்லையப்பா நம்ம பொன்னி வளநாட்ட போல.
சாமி.
அங்க காகம் பறக்காது, கருக்குருவி நாடாது.
சாமி.
அங்க காகம் பறக்காது, கருக்குருவி நாடாது.
சாமி.
அங்க சிட்டு பறக்காது, சிவக்கொழுந்து வாடாது. எந்தாயே பொன்னாச்சி தாயே, அம்மா உனக்கு மாசியிலே பூச்சாட்டி. அம்மா எந்தாயே உனக்கு மாசியிலே பூச்சாட்டி. நான் மாவிளக்கும் கொண்டு வந்து, நான் மாவிளக்கும் கொண்டு வந்து, அம்மா எந்தாயே நான் மனமுருக வேண்டுறனே. அம்மா எந்தாயே பொன்னாச்சி அம்மா நான் மனமுருக வேண்டுறனே. எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா. அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு தென்னலிட்டு, எந்தாயே நான் மண்டியிட்டு தென்னலிட்டு மனமுருக வேண்டுறனே. எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா. அம்மா எந்தாயே உந்தன் கோட்டையில் விளையாடோ. அம்மா உந்தன் கோட்டையில் விளையாடோ. எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா. அம்மா எந்தாயே உந்தன் மாளிகையில் விளையாடோ. அம்மா எந்தாயே உந்தன் மாடம் மாளிகையில் விளையாடோ. எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா. அம்மா எந்தாயே என் குறுங்கவள அகலோடு எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா.
அம்மா என் தாயே நான் மண்டியிட்டு வாடுறனே. அம்மா என் தாயே நான் மண்டியிட்டு வாடுறனே. எந்தன் மனக்கவலைகளும் அம்மா, எந்தன் மனக்கவலைகளும் அம்மா. அம்மா என் தாயே நான் அள்ளி விளையாடோ. அம்மா என் தாயே பொன்னாச்சி நான் அள்ளி விளையாடோ. எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் அம்மா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் அம்மா. அம்மா என் தாயே நான் கொஞ்சி விளையாடோ. அம்மா என் தாயே நான் கொஞ்சி விளையாடோ. எனக்கு ஒரு பொன் குழந்தை தரும் அம்மா, இந்த பொன்னாச்சி தாயும் அம்மா. அம்மா நான் வாடி நிக்கிறனே. அம்மா என் தாயே நான் வாடி நிக்கிறனே. எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா, எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா. அம்மா என் தாயே அந்த பழனி மாலம் மேலே, என் தாயே அந்த பழனி மாலம் மேலே, அங்க பந்து மிக்கி பாலு மிக்கி, அங்க பந்து மிக்கி பாலு மிக்கி, அந்த பந்தெடுத்து விளையாடோ, அந்த பந்தெடுத்து விளையாடோ. எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா. அம்மா என் தாயே அந்த சென்னி மால மேலே, அம்மா என் தாயே பொன்னாச்சி அம்மா அந்த சென்னி மால மேலே, அங்க தேனு மிக்கி மாவு மிக்கி, அங்க தேனு மிக்கி மாவு மிக்கி, அந்த தேன் எடுத்து ஊட்டி விடோ, அந்த தேன் எடுத்து ஊட்டி விடோ. எனக்கு ஒரு திருமகனும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு திருமகனும் வேணும் அம்மா. அம்மா என் தாயே நான் மண்டியிட்டு நிக்கிறனே. அம்மா என் தாயே நான் மண்டியிட்டு நிக்கிறனே. எந்தன் மனக்கவலைகளும் அம்மா, எந்தன் மனக்கவலைகளும் அம்மா. அம்மா என் தாயே எந்தன் கொடி சுத்தி தானும் அம்மா. அம்மா என் தாயே எந்தன் கொடி சுத்தி தானும் அம்மா. எனக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கோணு, எனக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கோணு. அம்மா என் தாயே எந்தன் மாலை சுத்தி தானும் அம்மா. அம்மா பொன்னாச்சி அம்மா எந்தன் மாலை சுத்தி தானும் அம்மா. எனக்கு ஒரு மக்க வந்து பிறக்கோணும், எனக்கு ஒரு மக்க வந்து பிறக்கோணும். அம்மா தாயே நான் வாடி நிக்கிறனே.
எந்தன் வாட்ட முகம் போகும் அம்மா, எந்தன் வாட்ட முகம் அகலும் அம்மா. அம்மா எந்தாயே நாங்க ஏந்தி நிக்கிறனே, எந்தாயே பொன்னாச்சி அம்மா நாங்க ஏந்தி நிக்கிறனே, நீ இங்கந்திருந்து வரும் அம்மா, நீ இங்கந்திருந்து வரும் அம்மா. அம்மா எந்தாயே நான் மடியேந்தி நிக்கிறனே. அம்மா என் பொன்னாச்சி அம்மா நான் மடியேந்தி நிக்கிறனே, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா. அம்மா எந்தாயே அடுத்த ஆண்டு ஊச்சாட்டில், எந்தாயே இந்த அடுத்த ஆண்டு ஊச்சாட்டில் என் குழந்தாலையோ எனக்கு ஒரு குழந்தை வரம் தாரும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் தாரும் அம்மா. அம்மா அடுத்த ஆண்டில் இங்க வந்து உந்தன் மடியில் விளையாடோ எனக்கு ஒரு மக்க வரம் தாரும் அம்மா, எந்தன் மனக்கவலை அகலும் அம்மா. அம்மா எந்தாயே பொன்னாச்சி அம்மா நான் பாடி நிக்கிறனே, எந்தன் பாசமுகம் பாரும் அம்மா, எந்தன் பாசமுகம் பாரும் அம்மா. ஓம் சக்தி பராசக்தி. அருகுபோல் வேரோன்றி வாழையடி வாழையா வந்தா வம்சமப்பா.
சாமி. சாமி.
மண்ண நம்பி ஏரோட்டி மழைய நம்பி விதை விதைச்சே.
சாமி.
மண்ண நம்பி ஏரோட்டி மழைய நம்பி விதை விதைச்சே.
சாமி.
மழையும் பொய்த்து நிக்க மக்கமனா ஓஞ்சி நிக்க.
சாமி.
1000 அடிக்கு மேலே ஆழ்குழாய் கிணறு வெட்டி.
சாமி.
1000 அடிக்கு மேலே ஆழ்குழாய் கிணறு வெட்டி.
சாமி.
அதிலே தண்ணி இல்லே கவுண்டமக்கோ தவிச்சாங்கோ.
சாமி.
அதிலே தண்ணி இல்லே கவுண்டமக்கோ தவிச்சாங்கோ.
சாமி.
பெத்த புள்ளைக்கு பேர புள்ளைக்கு வச்ச புள்ள காக்குமுன்னு நாங்க தென்னையத்த நட்டு வச்சோம்.
சாமி. சாமி.
அட தென்னையும் கருகுதுங்கோ, தேங்காயும் சருகுதுங்கோ.
சாமி.
காட்டு வெள்ளாமே கல்லாகி போனதப்பா.
சாமி.
காடு தோட்டமெல்லாம் கல்வேலியானது இப்போ.
சாமி.
காடு தோட்டமெல்லாம் கல்வேலியானது இப்போ.
சாமி.
மரத்தை வெட்ட வெட்ட மலையது போச்சுமப்பா.
சாமி.
மரத்தை வெட்ட வெட்ட மலையது போச்சுமப்பா.
சாமி.
ஓசா படலமெல்லாம் ஓட்டையாகி நிக்குது இப்போ.
சாமி.
ஓசா படலமெல்லாம் ஓட்டையாகி நிக்குது இப்போ.
சாமி.
காட்டை விட்டு கவுண்ட மக்கோ நாட்டுக்கு போறாங்கோ.
சாமி.
காட்டை விட்டு கவுண்ட மக்கோ நாட்டுக்கு போறாங்கோ.
அங்க நாடு செழிக்கோணு, நம்ம மக்கா வாழோணு.
சாமி.
அங்க நாடு செழிக்கோணு, நம்ம மக்கா வாழோணு.
சாமி.
கூட இருந்து காருமையா பொன்னாச்சி தாயுமே. உன் திருக்கதையே எட்ட நின்று பாடுகின்றேன் ஏழையம்மா உன்னடிமை.
சாமி. சாமி.
பத்தென்றால் ஒன்றறியேன் பழந்தம்மா உன்னடிமை.
சாமி.
குழந்தை வருந்துவது உந்தன் கோயிலுக்கு கேட்கலையோ?
சாமி.
இந்த கொட்டு முழக்க சத்தம் உன் கோட்டைக்கு கேட்கலையோ?
சாமி.
இந்த சலங்க சத்தம் அம்மா உந்தன் சன்னதிக்கு கேட்கலையோ?
சாமி.
வருந்தி அழைக்கின்றேன் அம்மா உந்தன் வண்ண முகங்காண.
சாமி.
தேடி அழைக்கின்றேன் தேவி முகங்காண.
சாமி.
காசி வளநாட்டை விட்டு நீ கட்டழகியே வாரும் இங்கே.
சாமி.
ஊசி வளநாட்டை விட்டு நீ உத்தமியே வாரும் அம்மா.
சாமி.
எந்த முகம் போனாலும் பொன்னாச்சி தாயே நீ இந்த முகம் திரும்புமப்பா.